மக்களே, நல்லா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரே ஓனரில் கம்மியாக ஓடின மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வண்டிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு செடன் டைப் வண்டி. அதே மாதிரி இந்த வண்டி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஸோ இப்போ உள்ள வண்டியெல்லாம் உங்களுக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்தா பெரிய விஷயங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து நீங்கள் பஸ்ஸில் போகிற காஸ்ட்டை விட இந்த காரில் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு தரமான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒர்த்துங்க, செம்ம ஒர்த்தாக இருக்கும், செலவு வைக்காது, நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியில் மெயின் ஹைலைட்டும் இப்போ நான் உங்கள் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ வண்டியோட சீட் கவர் தாங்க, அவ்வளோ சூப்பரான ஒரு சீட் கவர். நான் உட்காந்து பார்த்தேங்க, அவ்வளோ குஷனுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் உங்களுக்கு டயர்டே இருக்காது. அந்த அளவு ஒரு சூப்பரான சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட் எக்ஸ்எம்ங்க. நல்ல பெரிய வண்டி, சடன் டைப் வண்டி. ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. அதே மாதிரி வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்பில்ட் செட்டு வந்துடும். இந்த வண்டியோட மெயின் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா என்ஜின் தான், உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வண்டியோட இன்டீரியர் ஒரு லக்ஸூரியஸ் இன்டீரியருங்க. ஒரு பிஎம்டபிள்யூ ஆடி அந்த அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சூப்பராக இருக்கும். ஒரு தரமான இன்டீரியர் வேற லெவலில் இருக்கு. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இந்த தரமான வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் krishnagiri யில் தாங்க இருக்கு. ஒரு நடுத்தர மக்களுக்கு சூப்பரான வண்டிங்க, வேற லெவலில் இருக்கு. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஸோ நீங்கள் ஒரு யூஸ்டு கார்ஸ் வாங்கணும்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் இருபத்தி ஒம்பது தருமபுரி வண்டி. ஸோ அந்த கிரில்லாம் பாருங்க, செம்மையாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தான வண்டிங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி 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 தான். வண்டி வேற லெவலில் இருக்குது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் குறையாம மைலேஜ் கிடைக்கும். அது மாதிரி வண்டியோட டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாலுமே முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியில் டயர் மட்டும் தாங்க வீக்காக இருக்குது, மற்றதெல்லாமே வேற லெவலில் இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் பாருங்கள், எவ்வளோ பெரிய வண்டின்னு. ஒரு செடன் டைப் வண்டிங்க. ஒரு அஞ்சு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம். அதே மாதிரி நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அப்படியே இன்டீரியர் பார்த்தலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். நான் பவர் விண்டோ ஆன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சீட் கவர் பாருங்கள், செம்ம குஷனுங்க. இந்த சீட் நீங்கள் பார்த்தாலே தெரியும், சீட் கவர் வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு சீட் கவருக்கே மட்டுமே ஒரு ஐம்பதாயிரம் மேலே செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு five speed five speed manual gear box வந்துடும். ஸோ பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு புது வண்டிக்கான எல்லா குவாலிட்டியும் இது இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா இம்பிள்ட் செட்டு வந்துடும். ஸோ இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குங்க. என்ஜின் கண்டிஷன்லாம் தரமாக இருக்கும். ஸோ இந்த வண்டி நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ டீசல் வண்டி இருபத்தஞ்சு ப்ளஸ் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் குரோம் பார்டர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும், இதுலேயும் பவர் விண்டோ வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு தரமான வண்டி. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது வரைக்குமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி ஒம்பது தருமபுரி வண்டி. ஸோ உங்களுக்கு பூட் பார்த்துடலாம். ஸோ வண்டியோட பூட் பாருங்கள், எவ்வளோ பெரிய பூட்டுன்னு, நல்ல பெரிய பூட்டுங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி எல்லாமே வந்துடும். ஒரு ஆவரேஜாக இருக்குது ஸ்டெப்னி. ஸோ நல்ல பெரிய பூட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல மைலேஜுங்க, அதான் மெயின். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. ஸோ தரமான வண்டியை நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதான் வண்டியோட கீ பார்த்துக்கோங்க. ஸோ வண்டி எல்லாமே தரமாக இருக்கும். யுவராஜ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. யுவராஜ் ஏசி ஆன் பண்ணுங்க. ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியாச்சு. நல்லா ஏசிலாம் நல்லா கூலிங்க. பவர் விண்டோ ஆன் பண்ணுங்க. ஸோ பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு பவர் விண்டோவுமே ஒர்க்கிங் தான். ஸோ வாங்க உங்களுக்கு என்ஜின் காமிக்கிறேன். யுவராஜ் பேனட் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜினும் காமிச்சிருங்க. ஒரு தரமான என்ஜின் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வண்டியில் எதுவுமே குறை சொல்கிற மாதிரியே இருக்காதுங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட்டாவோட ஃபேமஸான குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். ஸோ குவாட்ராஜெட் இன்ஜினாலும் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ பேட்டரி பாருங்கள், பேட்டரி எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இப்போ என்ஜினோட நாய்ஸ் கேளுங்க. யுவராஜ் வண்டியை ரைஸ் பண்ணுங்கள். வண்டியோட நாய்ஸ் கட்டிங்க பார்த்தீங்க, வண்டியில் சுத்தமாக நாய்ஸ் கிடையாதுங்க. ஒரு தரமான வண்டி. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் ஒரு எண்பதாயிரம் மட்டும் கட்டினா போதும். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. குவாலிட்டியான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தாக இருக்கும்.